தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதல் நிகழ்வாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay. இதுகுறித்து பேசுவதற்காக நமது தொலைபேசி இணைப்பில் பத்திரிகையாளர் ரகு இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அவர்கள் ஆண்டு துவக்க விழாவில் முதல் நிகழ்வாக மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தனது கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்திருக்கிறார். புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தும் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் இப்படி பல்வேறு விஷயங்களை எதிர்த்து இந்த இயக்கம் தொடக்கப்படுவதாக தெரிகிறது. உங்களுடைய கருத்து என்ன?
ரெண்டு விஷயம் இதுல ரொம்ப முக்கியம். அந்த ஹேஷ்டேக் கெட் அவுட். இப்போ ரீசெண்டா வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பா ஒரு கூட்டத்துல பேசும்போது இது வரைக்கும் கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு இருந்தோம், கெட் அவுட் மோடின்னு சொல்ல வேண்டிய நேரம் வந்துரும்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை அதற்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருந்தார். ஸோ நீங்க சொல்லுவோம்னு சொல்றீங்க, நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ற மாதிரி விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து கெட் அவுட் ஹேஷ்டேக் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இரண்டு பேரையும், that is DMK and B J P ரெண்டு பேரையும் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதையும் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா திமுக பல கட்சிகளை அவங்களுக்கு வந்து இவங்களோட தொடர்பு இருக்கு, பிஜேபியோட தொடர்பு இருக்கு, பி டீம் சி டீம்னு சொல்லியே வந்து கேம்பெயின் பண்ணுவாங்க. கமலஹாசனுக்கே பண்ணாங்க. Vijay அளவுக்கு பெரிய த்ரெட்டா அவங்க பார்க்கலன்னா கூட நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் சமயத்துல அவர் பிஜேபியோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவருக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச கிரெடிபிலிட்டியும் காலி பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி விஜய்க்கும் பண்ணக்கூடும் அப்படிங்கிறத வந்து ப்ரீஎம்ப்ட் பண்ற மாதிரி நாங்க உங்க ரெண்டு பேரையும் எதிர்க்கிறோம். அதுவும் வந்து புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திட்டம், இதெல்லாம் வந்து நாங்களும் எதிர்ப்போம், முன்னின்று எதிர்ப்போம், கையெழுத்து இயக்கம் நடத்துவோம் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நான் பி திமுகவை எதிர்ப்பதோடு பிஜேபியும் எதிர்ப்போம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முக்கியமான பாயிண்டா நான் பார்க்குறேன்.
நன்றி சார், இணைப்பிற்கு வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.